எங்கள் தினசரி அப்பம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதம் 138ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிறார். நீங்கள் தொடங்கின பல காரியங்கள் நிறைவேற்றி முடிக்க முடியாமல் தடைபட்டு காணப்படலாம். அந்த காரியங்களை முடிக்க முடியாமல் நீங்கள் தடுமாறிக் கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லாமல் இருக்கலாம். கலங்காதீர்கள். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆம், தடைப்பட்ட எல்லா காரியத்தையும் அவர் செய்து முடிக்கப் போகிறார். பிரியமானவர்களே, சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்கள் வாழ்க்கையில் எப்படி செய்து முடிப்போம் என்று திகைத்து பயந்து கலங்கி போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் அனைத்தையும் செய்து முடிக்கப் போகிறார். மாபெரும் மலையும் உங்களுக்கு முன்பாக சமபூமியாகும். விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். ஆமேன்.